என்னுடைய கவனமான நேயர்களே, உங்க எல்லாருக்கும் நான் வணங்குறேன். நீங்க இப்ப கேட்க போற சொற்பொழிவு ஓஷோன்னு அழைக்கப்படுற ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். அவரை எல்லாரும் பகவான் ரஜினிஷ்னு கூப்பிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம் மகாராஷ்டிராவோட மாநிலத்துல பூனேல இருக்கிற அவருடைய ஆசிரமத்துல சிவனுடைய சூத்திரங்களை பத்தி ஹிந்தி மொழியில விஸ்தாரமான சொற்பொழிவுகளா பேசியிருக்காரு. அந்த சொற்பொழிவுகளை உங்களுக்காக தமிழ்ல மொழிபெயர்ச்சி பண்ண முயற்சி பண்ணியிருக்கேன். வாங்க, சிவனுடைய சூத்திரங்களை பத்தி அவருடைய ஆழ்ந்த விளக்கங்களை இந்த முதல் தொடர்ச்சியிலேருந்து கேட்க ஆரம்பிக்கலாம். நம்ம வாழ்க்கையினோட முக்கியமான ரகசியம் இந்த வாழ்க்கையினோட உண்மையை தெரிஞ்சுக்கிறதுல இருக்கு. இந்த உண்மையை நம்ம ரெண்டு விதமா தேடி தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, நம்ம ஆன்மத்தனமா தேடி தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, நம்ம பெண்மத்தனமா தேடி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆன்மத்தனமான பாதை எப்படி இருக்கும்னா, ரொம்பவும் வன்முறையா, ஆக்கிரமிப்பா, ஒரு தாக்குதலான ஒரு வழியா இருக்கும். எல்லா விஷயங்களையும் எதிர்த்து நிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே ஒரு பெண்மையான பாதை எப்படி இருக்கும்னா, அர்ப்பணிப்பா, பணிஞ்சு போற வழியா இருக்கும். எல்லா விஷயங்களையும் ஏத்துக்கிற ஒரு வழியா இருக்கும். விஞ்ஞானம் ஒரு ஆண்மையான வழி, அதுவே தர்மம் ஒரு பெண்மையான வழி. இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய எல்லா ஆன்மீக சாஸ்திரங்களும் வணக்கத்தை வச்சு தான் ஆரம்பிக்குது. இறைவனுக்கு வணக்கத்தை சொல்லி ஆரம்பிக்கிறது வெறும் ஒரு கலாச்சாரம் மட்டும் இல்ல, ஒரு பாரம்பரியமோ இல்ல ஒரு முறைப்பாடு மட்டும் இல்ல. இந்த வணக்கம் உன்னோட இலக்கை போய் அடையறதுக்கான பாதையில நீ பணிவோடு இருக்கணும்ன்றத உணர்த்த வைக்குது. சில பேரை கவனிச்சிருந்தீங்கன்னா ரொம்பவும் முரட்டுத்தனமா இருப்பாங்க. அகங்காரம் அவங்களுக்குள்ள ரொம்ப இருக்கும். ஒரு உண்மையை கூட வன்முறைப்படுத்தி பிச்சு செதறி அதை ஆக்கிரமிச்சு தெரிஞ்சுக்கணும்னு பார்ப்பாங்க. எல்லா விஷயங்களையும் பறிச்சு சொந்தம் கொண்டாட பார்ப்பாங்க. உண்மையோட வாசல்ல போயிட்டு நீ ஒரு போர் வீரன் மாதிரி எதிர்த்து நின்னா நீ கண்டிப்பா தோத்துருவ. தேவையில்லாத பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா ஒரு அர்த்தமுள்ள முக்கியமான விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த உலகத்துல நீ எதை நினைச்சாலும் சொந்தமாக்கிக்க முடியும். ஆனா ஒரு விலை மதிப்புள்ள விஷயத்த உன்னால அடைய முடியாது. அதே போலதான் விஞ்ஞானம் தேவையில்லாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கும். ஆனா சிறப்பான விஷயங்களை தெரிஞ்சுக்க தவறிடும். கல்லு, மண்ணு, தாவரம் இதை பத்தியான எல்லா அறிவையும் தேடி எடுத்துக்கும். ஆனா ஆத்மான்ற அந்த உள்ளுணர்வுக்கான ஞானத்தை தவறிடும். விஞ்ஞானம் எப்படி இருக்கும்னா, ஒரு வெறி பிடிச்ச ஆண் பாதையில போயிட்டு இருக்கிற ஒரு பெண்ணை அடையறதுக்காக அவன் ஆக்கிரமிப்பான், துன்படுத்துவான், கற்பழிப்பு நடந்துரும். அப்படி பண்றதுனால அவனுக்கு அந்த பெண்ணோட உடல் மட்டும்தான் கிடைக்கும். அவனால அந்த பெண்ணோட ஆத்மாவை நெருங்கவே முடியாது. அவளுக்குள்ள ஒரு அன்பு ஒளிஞ்சிருந்தது. அந்த அன்புக்கான விதைய நீ முளைக்க விடாம பண்ணிட்ட. அவளுடைய மனசை உன்னால எப்பவும் அடைய முடியாது. அவளுக்குள்ள ஒளிஞ்சிருந்த அந்த அன்பை ரசிக்கிறதுக்கான வாய்ப்பை நீ தவறிட்ட. கடைசி வரைக்கும் ஒரு பெண்ணோட அன்பு என்னன்றதே உனக்கு புரியாமலே போயிடும்.
இதே மாதிரியே நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை வன்முறையை பயன்படுத்தியே அடைய பார்க்கறோம். சரியா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா விஞ்ஞானமும் ஒரு துன்புறுத்துற முறை, இந்த இயற்கையை கற்பழிக்கிற மாதிரி. இயற்கை தன்னுடைய எதிரி மாதிரி அதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணுன்ற சவாலா எடுத்துக்குது. இயற்கையை திரும்ப திரும்ப ஆக்கிரமிச்சு அதை தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கணுன்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. விஞ்ஞானம் எப்பொழுதுமே விஷயங்களை துண்டு துண்டா பிரிச்சு பார்க்கறதுல தான் நம்போம். பாகுபடுத்தி பார்க்கறது தான் விஞ்ஞானத்தோட முறைப்பாடே. அணு அணுவா பிரிச்சு அதுக்கிடையில இருக்கிற ரகசியத்தையும் தெரிஞ்சுக்க விரும்போம். விஷயங்களை ஆக்கிரமிச்சு அதை துன்படுத்தி அழிச்சு தான் தெரிஞ்சுக்கும். விஞ்ஞானம் எந்த விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாலும் அதை அழிக்காம தெரிஞ்சுக்கிறது இல்ல. விஞ்ஞானம் அதோட தேடல்ல பல ரகசியங்களை கண்டுபிடிக்கும். ஆனா விழிப்புணர்ச்சியோட இருக்கிற அந்த ஆத்மாவை பத்தி எந்த ஆதாரமும் கண்டுபிடிக்காது. ஒரு விஞ்ஞானி கிட்ட ஒரு அழகான பூவை கொடுத்து அது ஏன் இவ்வளவு அழகா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எடுத்ததும் அந்த பூவை அந்த மரத்துல இருந்து பறிச்சிருவான். அடுத்ததா அதை துண்டு துண்டா வெட்டி பல ரசாயனங்களை போட்டு பல சோதனைகளை செய்வான். அது எதனால இவ்வளவு வாசனையா இருக்கு, அது எதனால இந்த வடிவத்துல இருக்கு, அது எதனால இந்த நிறத்துல இருக்குன்னு இந்த மாதிரி பல ரகசியங்களை கண்டுபிடிப்பான். ஆனா அந்த பூ ஏன் அழகா இருக்குன்றதுக்கு கடைசி வரைக்கும் அவனால பதில் சொல்ல முடியாது. அந்த பூவோட அழகு அதோட முழுமைத்தனத்துல இருந்தது. அதை அவன் எப்ப பறிச்சானோ அப்பவே அதோட அழகும் அழிஞ்சிருச்சு. விஞ்ஞானம் என்னைக்குமே ஆத்மாவை நம்பினதே இல்லை, அதால நம்பவும் முடியாது. ஏன்னா காலங்காலமா விஞ்ஞானம் அதோட தேடலை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் கூட அந்த உள்ளுணர்வோட இருக்கிற அந்த ஆத்மா பத்தியான எந்த ஆதாரமும் தேடி எடுத்ததில்ல. ஆத்மா இல்லைன்னு சொல்லிட முடியாது, அத அணுகிற முறை தான் தவறானது. இந்த விலைமதிப்புள்ள ரகசியத்தை நீ ஆக்கிரமிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. இந்த வாழ்க்கையினோட ரகசியத்தை நீ பணிஞ்சு போய் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆத்மாவை நெருங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பெண்ணை நெருங்குற மாதிரி தான். நீ பக்தியோட இருக்க நீ எப்ப முயற்சி பண்றியோ, எப்ப நீ பணிவோட இருக்க முயற்சி பண்றியோ, உன்னுடைய பிரார்த்தனைகளை தீவிரமாக்க முயற்சி பண்றியோ, அன்னைக்கு உன்னை நீயே அந்த அன்போட மையத்துல பாப்ப. இங்க அவசரப்பட்டா வேலைக்காகாது. கொஞ்சம் கூட அவசரப்பட்டினா எல்லாமே தவறிடும். பயங்கரமான ஒரு தைரியம் வேணும். உன்னோட அவசரம் அவளோட இதயத்துக்கான கதவை மூடுறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஏன்னா உன்னோட அவசரமும் அந்த ஆக்கிரமிப்பு தனத்துக்கான அறிகுறி. இந்த வாழ்க்கையினோட உண்மைய தேடி போறவங்களோட முறைய ரெண்டே வார்த்தைகளே சொல்லலாம். ஒன்னு வந்து பிரார்த்தனை, இன்னொன்னு பொறுமை. நம்மளுடைய எல்லா ஆன்மீக சாஸ்திரங்களும் பிரார்த்தனையில தான் ஆரம்பிக்கும், கடைசியில பொறுமைய சொல்லி கொடுக்கும். அதே மாதிரியே தான் இந்த சிவனுடைய சூத்திரங்களும் ஆரம்பிக்குது. சூத்திரங்களோட முதல் வரி என்ன சொல்லுதுன்னா, ஓம் அந்த பெரும் ஆனந்தத்தோட சுய பிரகாசத்திலேயே பிரமிக்க வைக்கிற பேரழகான சிவனுக்கு அவனுடைய அருளை கேட்டு நான் பணிவோடு வணங்குறேன். இந்த வணக்கத்தை ஆழமா உங்க மனசுல இறக்கிக்கோங்க. நான் ஏன் சொல்றேன்னா, வாசலே தவறிட்டீங்கன்னா பின்னாடி வரப்போற அழகான மாளிகையை பத்தி நான் சொல்றப்ப உங்களுக்கு புரியாது.
சரி, நம்ம இந்த ஆன்மத்தனமான அணுகிற பாதைய நம்ம கொஞ்சம் தள்ளி வைப்போம். ஆக்கிரமிச்சு அணுகிற முறைய விட்டு கொடுப்போம். இந்த விஷயத்த நீ அறிவுபூர்வமா சிந்திச்சு எடுக்கிற முடிவா இருக்கக்கூடாது, உன்னோட உள்ளத்திலிருந்து வரணும். ஏன்னா இது அன்பை சார்ந்திருக்கு, அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறதுல இல்ல. ஒரு கணக்கை தீர்மானிக்கிற மாதிரி சூத்திரங்களை படிச்சு புரிஞ்சிக்க முடியாது. இந்த சூத்திரங்கள் ஒரு காவியம் மாதிரி. ஒரு காவியத்தையோ இல்ல ஒரு கவிதையோ நீ கட்டுரை மாதிரி படிக்கிறது இல்ல. ஒவ்வொரு வார்த்தையிலையும் இருக்கிற இனிமைய நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தேநீரை போல ருசிக்கிறோம். கடுமையா இருக்கிற கஷாயம் மாதிரி அதை ஒரேடியா குடிச்சிடுறது இல்ல. கவிதையில இருக்கிற சுவைய நீ கொஞ்சம் கொஞ்சமா ருசிப்ப. ஒரு கவிதையோட ஆழத்தை புரிஞ்சிக்க நீ ஒரே கவிதைய பலமுறை படிக்க வேண்டியதா இருக்கும். இந்த கவிதைகள் கணக்கு மாதிரி இல்ல. ஒரு கணக்க ஒரு தாட்டி கணக்கிட்ட பிறகு அதோட தீர்வு கிடைச்சிரும். ஆனா கவிதைகளுக்கு தீர்வே இல்ல. கவிதைகளையும் அவ்வளோ சீக்கிரம் தீர்மானிக்க முடியாது. ஒரு ஒரு தடவையும் இந்த கவிதைகளை படிக்கிறப்ப அதோட ஆழ்ந்த அர்த்தத்துல நம்ம மூழ்கிடுவோம். நீ விரும்ப விரும்ப அதை இன்னமும் ரசிக்க ஆரம்பிப்ப. ஏன்னா உன்னோட உள்ளத்திலிருந்து வர புரிதலுக்கு அளவே இல்லை. சாஸ்திரங்களை ஒரே முறை படிச்சு அதை தூக்கி போட்டுற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா அதை ருசிக்க ஆரம்பிக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலையோ இதை நம்ம பல தடவை ருசிக்க வேண்டியதா இருக்கும். காலையில சூரியன் உதயமாகறப்ப, மாலையில சூரியன் அஸ்தமாகறப்ப, மனசு சந்தோஷமா இருக்கிறப்ப, மனசு துக்கமா இருக்கிறப்பையும் இந்த மாதிரி உங்களுடைய மனசு வெவ்வேறு மனநிலையில இருக்கிறப்ப இந்த கவிதையில முழுகுனீங்கன்னா ஒரு ஒரு தடவையும் வெவ்வேறு மாதிரியான ரகசியங்களை திறந்து வைக்கும். அப்ப கூட உங்களால முழுசா புரிஞ்சிக்க முடியாது. இந்த சாஸ்திரங்களை யாருமே முழுசா புரிஞ்சுக்கினதே இல்லை. அதனாலதான் நம்ம காலங்காலமா தெரிஞ்சோ தெரியாமலையோ இந்த சாஸ்திரங்களை திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே ஒப்பிச்சுக்கிட்டே இருந்திருக்கோம். வெளிநாட்டிலேருந்து இதை பாக்குறப்ப இதை அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. பல ஆயிரம் வருஷங்களா ஒரு கீதைய நம்ம ஏன் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்கிறோன்றது அவங்களுக்கு என்னைக்குமே புரியாது. உன்னோட தேடல்ல நீ எவ்வளவுதான் கண்டுபிடிச்சாலும் நீ உணர்வ இன்னும் தெரிஞ்சுக்க பல விஷயங்கள் இருக்குன்னு. நீ எவ்வளோ ஆழமா முழுகிறியோ அந்த ஆழத்துக்கு ஒரு தீர்வே இல்லைன்னு உணர்வ. இந்த சாஸ்திரங்களை வெறும் படிச்சு மனப்பாடம் பண்ண எழுதப்படல. சாஸ்திரங்களை நீ புரிஞ்சுக்கிட்டாலும் அதுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இத உன்னோட ஆழ் மனசுல இறக்கிறதுக்கான ஒரு முயற்சியா இருக்கணும். அதனாலதான் இந்த சாஸ்திரங்களை நம்ம காலங்காலமா ஒரு ஜபம் மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த சாஸ்திரங்கள் சொல்ற விஷயத்த நம்ம அறிவுபூர்வமா இருந்து அதை புரிஞ்சுக்கிறதுல இல்ல, அதோட ரசனையில இருக்கு. தற்காலிகமா ஒரு கணக்கை தீக்கிற மாதிரி இந்த சாஸ்திரங்களை படிச்சு புரிஞ்சிக்க முடியாது. இந்த சாஸ்திரங்களை நம்மளுடைய ஆழ் மனசுல இறக்குறப்ப அது நமக்கும் நம்ம மனசுக்கும் இருக்கிற இடைவெளியை நீக்குது. இந்த இடைவெளி நீங்கின பிறகு உங்க மனசும் நீங்களும் வெவ்வேறு இல்ல, ரெண்டுமே இணைஞ்சிரும். சாஸ்திரங்களை இந்த மாதிரி பணிவோடு அணுகிறது தான் இந்த பெண்மையான வழி. சிவனுடைய சூத்திரங்களையும் இந்த மாதிரி பணிஞ்சு போய் அணுகுனீங்கன்னா தான் அதோட முழு அர்த்தத்தையும் புரிஞ்சிக்க முடியும்.
இந்த சூத்திரங்களை உங்க ஆழ் மனசுல நீந்த விடுங்க. உங்க ஆழ் மனசுல இதை உள்வாங்கிக்கோங்க. எந்தவித சந்தேகத்தையும் உருவாக்க வேண்டாம். இது உங்களுக்குள்ள என்ன பண்ண போறதுக்கான எதிர்பார்ப்பும் உண்டாக்க வேண்டாம். இது சரியா இல்ல தவறான்ற முடிவு கூட எடுக்காதீங்க. உங்க ஆழ் மனசுல இறக்கிறதுக்கான முயற்சி மட்டுமே பண்ணுங்க. இந்த சூத்திரங்கள் பத்தியான முக்கியமான விஷயம், இந்த சூத்திரங்கள் உங்க ஆழ் மனசுல இறங்கின பிறகு இது என்ன பண்ண போறதுன்னு உங்களை சார்ந்து இல்லை. அதை எப்படி சொல்லலாம்னா, இருட்டிலே இருக்கிறவனுக்கு வெளிச்சத்தை பத்தி எப்படி நிர்ணயிக்க முடியும்? நோயாளியாவே இருக்கிறவனுக்கு ஆரோக்கியத்தோட அருமை எப்படி புரியும்? கோபம், வெறுப்பு, அகங்காரத்துக்கூடயே வாழ்றவனுக்கு அன்புனா என்னன்னு அவனுக்கு எப்படி புரியும்? அவனால ஒரு காதல் கவிதைய படிச்சு புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கலாம். அர்த்தங்களையும் தாண்டி அந்த வார்த்தைக்கு இடையில ஒளிஞ்சிருக்கிற அந்த உணர்வுகள், அந்த உணர்வுகளுக்கான கதவு அவனுக்கு மூடியே இருக்கும். நம்ம படிக்கிறப்ப அதோட வார்த்தைகளிலே மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வார்த்தைகளையே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தவனால அனுபவத்துல இறங்க முடியாது. அதனால சூத்திரங்களை படிச்சு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணாதீங்க. ரசனையோட ருசிக்க ஆரம்பிங்க. எப்ப இந்த ரசனையோட ருசியில இறங்குறியோ அப்பதான் உங்களுக்குள்ள பல ரகசியங்களை திறந்து வைக்கும். இந்த விஷயத்த நீங்க ஒரு நொடி கூட உணர்ந்துட்டீங்கன்னா உன்னை நீயே ஒரு புது மனுஷனா பாப்ப. உனக்குள்ள புதுசா ஒரு பூ பூக்கும். உனக்குள்ள இருந்து ஒரு புதுவிதமான வாசம் வெளி வந்திருக்கும். உனக்குள்ள இருந்த ஒரு துர்நாற்றத்துக்கு எந்தவித அடையாளமும் இருக்காது. ஒரு பெரும் பிரகாசத்துக்கான ஒரு அனுபவமா இருக்கும். ஒரு தீக்குச்சினோட நெருப்பு மாதிரி. இந்த வெளிச்சத்திலேருந்து கிடைக்கிற அனுபவத்திலிருந்து தான் உனக்கு ஒரு முழுமையான புரிதல் கிடைக்கும். அதனால தான் சூத்திரங்களை படிச்சு புரிஞ்சிக்க முடியாது. உங்க ஆழ் மனசுல இறக்கி உங்க சுய அனுபவத்திலேருந்து தான் அதை புரிஞ்சிக்க முடியும். அதுக்கு நீ ரொம்ப பணிவோட இருந்தாகணும். அவசரப்பட்டினா வேலைக்காகாது. சூத்திரங்கள் சம்பந்தமா ரெண்டாவது முக்கியமான விஷயம், சூத்திரங்கள் ரொம்பவும் சுருக்கமானது. அந்த சுருக்கமான வார்த்தைகளிலையும் ஆழமான அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு. இந்த சூத்திரங்களை வரி வரியா விஸ்தாரமா எழுதப்படல, ஒரு அணுவை போல ரொம்பவும் நுணுக்கமானது. சூத்திரங்கள் ஒரு விதை மாதிரி, அதுக்குள்ள ஒரு பெரிய மரமே ஒளிஞ்சிருக்கு. இப்போ உங்களால அந்த விதைய ஒரு விதையா மட்டுமே தான் பார்க்க முடியும். ஒளிஞ்சிருக்கிற மரத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சாலும் அதை பார்க்க முடியாது. இந்த விதைக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்கிற அந்த மரத்தையும் பார்க்கறதுக்கான கண்கள், அப்பேற்பட்ட கண்கள் இப்போ உங்ககிட்ட இல்லை. அதுக்கு எப்பேற்பட்ட கண்கள் தேவைன்னா, நிகழ்காலத்துல இருந்து எதிர்காலத்தையும் இருட்டிலே இருந்துகிட்டு வெளிச்சத்தையும் பார்க்க முடிகிற மாதிரி ஆழமான ஊடுருவி பார்க்குற கண்கள் தேவை. தற்சமயத்துக்கு ஒரு விதைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த மரத்தையே பார்க்கணும்னா அதை நீ இந்த பூமியில விதைச்சே ஆகணும். அதுக்கு வேற எதுவும் வழியே இல்லை. இந்த விதை எப்ப பூமியில விழுந்து உடஞ்சி துளிர் விட ஆரம்பிக்குதோ அப்பதான் உன்னால அந்த மரத்தையே பார்க்க முடியும்.
சூத்திரங்களும் இந்த விதைகளை போலதான். எந்தவித சந்தேகமும் இல்லை அபிப்பிராயமும் உண்டாக்காம இந்த விதைகளை ஆழமா உங்க மனசுக்குள்ள புதைச்சிக்கணும். இது என்ன விதைன்னு இப்பயே நிர்ணயிக்காதீங்க. ஒருவேளை நீங்க முன்னாடியே நிர்ணயிச்சிட்டீங்கன்னா இந்த விதைகளை ஒரு தூசியோ இல்லை ஒரு குப்பையோ நினைச்சி தூக்கி போட்டுருவீங்க. ஒரு விதையும் ஒரு கூழாங்கலும் சில நேரத்துல பார்க்க ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனாலும் சில கற்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா ஜொலி ஜொலிப்பா மிகவும் விலை மதிப்புள்ளதா இருக்கும். இருந்தாலும் கோஹினூர் மாதிரி விலை மதிப்புள்ள ஒரு கல்லுக்கும் ஒரு சாதாரண விதைக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. இன்னாதான் வைரம் பார்க்க ரொம்ப அழகா இருந்தாலும் அதை நீங்க பூமியில விதைச்சிங்கன்னா ஒரு மயிரும் வளராது. அதுவே ஒரு விதை பார்க்க எவ்வளவோ அழுக்கா இருந்தாலும் அதை நீங்க பூமியில விதைச்சிங்கன்னா அதுக்குள்ள ஒரு பெரிய மரமே ஒளிஞ்சிருக்கு. வைரம் எவ்வளோ விலை மதிப்புள்ளதா இருந்தாலும் அதுக்கு உயிரே இல்லை. ஆனா ஒரு சாதாரண விதைக்கு ஒரு பைசா மதிப்பும் இருந்திருக்காது. அதுக்குள்ள ஒரு அழகான உயிர் ஒளிஞ்சிருக்கு. ஒரு விதையை நீ பூமியில விதைக்கிறப்ப அந்த விதை முளைச்சி ஒரு பெரிய மரமாகும். இந்த ஒரு மரம் இன்னும் பல லட்சக்கணக்கான விதைகளை உருவாக்கும். இந்த ஒரு ஒரு விதையும் முளைச்சி இன்னும் பல கோடி மரங்களா வளரும். ஒரு சின்ன விதைக்குள்ள முழு பிரபஞ்சமே அடங்கியிருக்கு. சிவனுடைய சூத்திரங்களும் இந்த விதைகளை போலதான். அது கூட நீ அவசரப்பட முடியாது. இந்த விதையை எப்ப உன்னோட மனசுல ஆழமா நீ விதைக்கிறியோ அது முளைச்சி வளர்ந்து பூ பூக்கும். இந்த பூவோட வாசத்தை நீ அனுபவிச்ச பிறகுதான் உன்னால நிர்ணயம் எடுக்க முடியும். சூத்திரங்களை சம்பந்தமா மூணாவது முக்கியமான விஷயம் தர்மம், அந்த உண்மைக்கான ஞானம். உன்னோட சுயத்தை பத்தி உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியே ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான விஷயம். தர்மத்தை பத்தி மதத்தை பத்தி இது வரைக்குமே உனக்கு தெரிஞ்சது எதுவுமே தெரியாததுக்கு தான் சமம். அதனால சிவனுடைய சூத்திரங்கள் உன்னை பயங்கரமா அதிர்ச்சியாக்க வைக்கும். சில நேரத்துல உனக்குள்ள பயத்தையும் உண்டாக்கும். சிவனுடைய சூத்திரங்கள் உனக்கு புரிய புரிய உன்னோட கோவில், உன்னோட பள்ளிவாசல், உன்னோட தேவஸ்தானம் இது எல்லாமே உடைய ஆரம்பிக்கும். இடிஞ்சி விழுந்தாலும் இந்த இடங்களையெல்லாம் நீ காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணாத. ஏன்னா இது வரைக்குமே இந்த இடங்களிலிருந்து உனக்கு கிடைச்சது எதுவுமே இல்லை. இன்னமும் உன்னோட நிலை தெரியாம தான் இருக்க. தர்மத்தை பத்தி நீயே புரிஞ்சு வச்சுக்கிற அர்த்தத்திலையும் நீயே உருவாக்கின மதத்திலையும் தான் வாழ்ந்துட்டு இருக்கிற. உன்னுடைய கோவில்கள் எவ்வளவோ அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா இது வரைக்கும் கூட உன்னோட வாழ்க்கையில எந்தவித சந்தோஷமும் ஏற்படுத்ததில்லை. ஒரு கோவிலை நீ எவ்வளோ வேணா விளக்கேத்தி அதை நீ பிரகாசமா வச்சிருக்கலாம். இருந்தாலும் உனக்குள்ள இருக்கிற இருட்டை உன்னால ஒளிமயமாக்க முடியல. சிவனுடைய சூத்திரங்கள் எவ்வளவோ கடுமையானதா இருந்தாலும் அதை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா சிவன் எந்த விதமான ஒரு பூசாரியும் இல்லை.
ஒரு பூசாரியோட வார்த்தைகள் உன் மனசை திருப்திப்படுத்துற மாதிரி இருக்கும். ஒரு பூசாரி உனக்கு ஆறுதல் கொடுத்துட்டே இருக்கணும்னு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பான். நீ எப்படி இருக்கிறியோ அப்படியே இருக்கவே அவன் விருப்பப்படுவான். எந்த ஒரு மாற்றத்தையும் உனக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ண மாட்டான். நீ கவலைகளோட நிறைவேற்கிற ஒரு நோயாளியா இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கும் வியாபாரம் நடக்கும். உங்களுக்கு நான் கேள்விப்பட்ட ஒரு கதையை பத்தி சொல்றேன். ஒரு டாக்டரோட பையன் அவனோட மருத்துவ படிப்பை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி இருந்தான். அவனுடைய அப்பா ரொம்ப வருஷமாவே எந்த ஒரு விடுமுறையும் இல்லாம இந்த தொழிலையே கவனிச்சுட்டு வந்திருக்காரு. தன்னுடைய மகனை பார்த்து என்ன கேட்கிறாருன்னா, நான் ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு மூணு மாசம் வெளியூர் சுத்தி வரலான்னு ஆசைப்படுறேன். நான் திரும்பி வர வரைக்கும் தன்னுடைய மருத்துவ பொறுப்பை அவருடைய மகனையே கவனிக்க சொல்லி கேட்கிறாரு. என்னோட வாழ்க்கை முழுசா நான் பணம் சம்பாதிக்கிறதுலே ஈடுபட்டிருந்தேன், அதனால என்னால ஓய்வே எடுக்க முடியல. இதை கேட்டு அவருடைய பையனும் ஒத்துக்கிறாரு. வெளியூர் போயிட்டு மூணு மாசம் கழிச்சு அவங்க அப்பா திரும்ப வராரு. தன்னுடைய மகனை சந்திச்சு தொழில் எப்படி போயிட்டு இருக்குன்னு விசாரிக்கிறாரு. அதுக்கு அவருடைய பையன் என்ன சொல்றானா, அப்பா, நீங்க காலம் முழுவதும் குணப்படுத்த முடியாத நோயாளிகளை நான் மூணே மாசத்துல குணப்படுத்தி அவங்கள வீட்டுக்கு அனுப்பிட்டேன். இதை கேட்ட அவருடைய அப்பா ரொம்பவும் அதிர்ச்சி ஆயிடுறாரு. முட்டாள், நீ என்ன காரியம் செஞ்சு வச்சிருக்க? என்னால அவங்கள குணப்படுத்த முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியா? நீ படிக்கிறதுக்கான காசு எங்கேருந்து வந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? நம்மளுடைய வியாபாரமே இந்த நோயாளிகளை நம்பிதான் இருந்தது. உன்னோட தம்பி தங்கச்சியோட படிப்பு செலவும் இந்த நோயாளி கிட்ட இருந்தே கரைச்சிடலான்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ எல்லாத்தையும் சொதப்பிட்ட. அதனால ஒரு பூசாரியோ இல்ல ஒரு சாமியாரோ இல்ல ஒரு வைத்தியரோ நீ நோயாளியாவே இருக்கணும்னு அவங்க விருப்பப்படுவாங்க. அதை நம்பிதான் அவங்களோட பொழப்பும் ஓடிட்டு இருக்கும். ஆனா சிவன் ஒரு பூசாரி இல்ல, முழுமையான விழிப்புணர்வு பெற்ற ஒரு யோகி, பெரும் ஞானத்துக்கான ஒரு அவதாரம். புரட்சிகரமான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு சிவன் ஒரு வழிகாட்டியான வெளிச்சம். சிவனுடைய வார்த்தைகள் எல்லாம் நெருப்பு மாதிரி. இந்த நெருப்புல உங்களை நீங்களே சாம்பலாக்க தயாரா இருந்தா மட்டுமே நீங்க சிவனை நெருங்கணும், சிவனுடைய சூத்திரங்களை நெருங்கணும். உன்னை நீயே முழுசா அழிக்க தயாரா இருந்தா மட்டுமே சிவனோட இந்த அழைப்பை ஏத்துக்கணும். உன்னோட அழிவுல இருந்து தான் ஒரு புதுமையான தொடக்கம் இருக்கு. உன்னுடைய சாம்பல்ல இருந்து தான் ஒரு புது வாழ்க்கைக்கான ஆரம்பமும் இருக்கு. ஒரு ஒரு தடவையும் நீங்க சிவனுடைய சூத்திரங்களை நெருங்குறப்ப இது எல்லாமே உங்க நினைவுல இருக்கணும். என்னுடைய இந்த சொற்பொழிவை கடைசி வரைக்கும் கவனமா கேட்டதுக்கு உங்க எல்லாருக்கும் நான் நன்றி கடன் பட்டுக்கிறேன். கூடவே உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். இந்த மொழிபெயர்ப்பு என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு நேர்மையான முயற்சி. இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச ஞானத்துல இருந்தும் எனக்கு தெரிஞ்ச வார்த்தைகளிலிருந்தும் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கேன். உணர்வுகளையும் அனுபவங்களையும் யாராலையும் முழுசா மொழிபெயர்ப்பு பண்ண முடியாது. அதனால நீங்க கேட்குற வார்த்தைகளிலே மாட்டிக்காதீங்க. உங்களுடைய சுய அனுபவத்திலிருந்து இதை உணர பாருங்க. சிவசூத்திரங்களை பத்தியான ஓஷோட சொற்பொழிவு இங்கேயே முடியறதில்ல. இதோட தொடக்கம் என்னுடைய அடுத்த ஒளிபரப்பில் இருக்கு. என்னுடைய இந்த படைப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய விருப்பத்தை தெரிய வைங்க.